கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஊரிம் தும்மிம் என்றால் என்ன என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகம புத்தகம் இருபத்தெட்டு முப்பது, லேவியராகமம் எட்டு எட்டு மற்றும் எண்ணாகமம் இருபத்தி ஏழு இருபத்தொன்னில் எழுதியிருக்கிறபடி ஊரிம் தும்மிம் என்பது ஆரோன் அல்லது பிரதான ஆசாரியனுடைய நியாய விதி மார்பதக்கத்திலே வைக்கப்பட்டதும் கர்த்தருடைய சமூகத்தில் அவன் பிரவேசிக்கும் போது அவைகள் அவன் இருதயத்தின் மேல் இருக்கும்படியாகவும் இஸ்ரவேல் புத்திரருடைய நியாய விதியை கர்த்தருடைய சன்னிதானத்தில் எப்பொழுதும் தரித்து கொள்ளும்படியாகவும் தேவனாகிய கர்த்தரால் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது. ஊரிம் தும்மிம் நியாயத்தினாலே தேவன் பிரதான ஆசாரியன் மூலம் ஆலோசனைகளை வழங்குவார். ஊரிம் தும்மிம் என்பது ஏபோத்தில் உள்ள கச்சையில் ஆசாரியனுடைய இருதயத்தில் ஒட்டினார் போல் இருக்கும்படியாக வைக்கப்பட்டிருக்கும். தாவீது தேவனுடைய ஆலோசனையை இந்த ஏபோத்தில் உள்ள ஊரிம் தும்மின் மூலம் கேட்டு அதன்படியே செய்து வந்தான் என்று ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணு ரெண்டு ஒன்பதிலும் ஒன்று சாமுவேல் முப்பது ஏழு எட்டிலும் எழுதியிருக்கிறதிலிருந்து நாம் அறிந்து கொள்கின்றோம். ஆனால் சவுல் பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டு பயந்து அவன் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரிமினாலாவது தீர்க்க தரிசனங்களினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை என்று ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டு ஐந்து ஆறில் பார்க்கின்றோம். இப்பொழுது ஊரிம் தும்மிம் பற்றிய ரகசியங்களை காண்போம். ஊரிம் என்பதற்கு வெளிச்சம் என்றும் தும்மிம் என்பதற்கு பரிபூரணம் என்றும் எபிரேயத்தில் பொருள்படும். இந்த ஊரிம் தும்மிம் என்பது தேவனுடைய ஆலோசனையை, வார்த்தையை பிரதான ஆசாரியன் மூலமாக கொடுக்கும்படியாய் நியாயப்பிரமாண காலத்தில் இஸ்ரவேலர்களுக்கு தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாய் இருந்தது என்பதை அறிகின்றோம். மேலும் தாவீது ஆசாரியனும் ராஜாவுமாய் இருந்தபடியினாலும் இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாய் இருந்தபடியினாலும் தேவன் ஏபோத்தில் உள்ள ஊரிம் மூலம் தாவீதுடனே பேசினதை அறிந்து கொள்ள முடியும். மேலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவும் நிறைவேறுதலாயும் இருக்கிறபடியினாலும் அவரே மகா பிரதான ஆசாரியராய் இருந்தபடியினாலும் அவர் யோவான் ஒன்று ஐந்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி ஒளியாய் இருந்து இருளிலே பிரகாசிக்கிறபடியினாலும் யோவான் ஒன்று பதினாறில் அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபையை பெற்றோம் என்று எழுதியிருக்கிறபடியும் மேலும் யோவான் பதினேழு பதினாலில் நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன் என்று இயேசு கூறியபடி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஒளியாயும் பரிபூரணமாயும் தேவனுடைய வார்த்தையை கொடுத்ததின் நிமித்தம் அவரே பிரதான ஆசாரியராயும் உண்மையான ஊரிம் தும்மியுமாகவும் இருந்து நியாயப்பிரமாணத்தின் நீதியை நிறைவேற்றி முடித்தார் என்று அறிகிறோம். இதையே எஸ்ரா ஒன்று அறுபத்தி மூணு மற்றும் நெகேமியா ஏழு அறுபத்தைந்தில் ஊரிம் தும்மிம் என்பவைகளில் உள்ள ஒரு ஆசாரியன் எலும்பு மட்டும் இவர்கள் மகா பரிசுத்தமானதிலே புசிக்கத்தகாதென்று திர்ஷாதா அவர்களுக்கு சொன்னான் என்று எழுதியிருக்கிறபடி, அந்த மகா பிரதான ஆசாரியர் ஊரிம் தும்மிம் ஆகிய வெளிச்சத்தையும் பரிபூர்ணத்தையும் தேவனுடைய வார்த்தையை உடையவரும் மகா பரிசுத்தமும் ஜீவ அப்பமுமான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. ஆகையினால் பிரியமானவர்களே, நாம் சவுலை போல தேவனுடைய அபிஷேகத்தை இழந்தவர்களாய் அல்ல, சவுலை போல தேவனுடைய வார்த்தைக்கு தூரமானவர்களாய் அல்ல, தாவீதை போல் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் எப்பொழுதும் தேவனுடைய வார்த்தையில் ஆலோசனையில் நிலைத்திருந்து அவருடைய முகத்தின் வெளிச்சத்தினாலும் பரிபூரணத்தினாலும் நிரப்பப்பட்டு அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.